வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல் என்ன டாபிக் பற்றி நம்ம பார்க்க போறோம்னா, dtcp ரெகுலரைசேஷனுக்கு வந்து ஜிஓ ஜூலை 1 ரிலீஸ் ஆயிருக்கு இல்லைங்க. ஸோ எப்படி வந்து நாமளே போய் அந்த போர்ட்டலில் வந்து லாகின் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி, அந்த 500 ரூபாய் எப்படி கட்டுறது அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். ஸோ இதுக்கு முன்னாடி மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் டிசைனில் வந்து என்னென்ன டாக்குமெண்ட்ல ரெக்யூர்டுன்னு போட்டிருந்தேன். ஸோ அதை வந்து ஒரு ஓவர் வியூ பார்த்துடலாங்க. ஸோ நமக்கு வந்து என்ன டாக்குமெண்ட் எல்லாம் சாஃப்ட் காப்பியாக நீங்கள் பண்ணி வைக்கணும் ஃபர்ஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய டாக்குமெண்ட்டுங்க. ஸோ அதை வந்து பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து உங்களுடைய பட்டாவை வந்து நீங்கள் ஆன்லைனில் உங்களுடைய சர்வே நம்பர் போட்டிங்கன்னா பட்டா வந்துடும், பிடிஎஃபாக வந்துடும், அதை வச்சுக்கோங்க. ஈஸியும் அதே மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து வந்து உங்களுடைய layout. ஸோ அந்த layout வந்து உங்களுடைய டாக்குமெண்ட்டை லாஸ்ட் பேஜில் இருக்கும், இல்லைன்னா ப்ரமோட்டர் கிட்ட சொல்லி அதை நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. ஹார்ட் காப்பியாக இருக்குது அப்படின்னா உங்களுடைய மொபைல் எடுத்து அதை ஸ்கேன் பண்ணி பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து வந்து எஃப்எம்பி, ரோடு எஃப்எம்பி, இந்த ரெண்டுமே ஆன்லைனில் சர்வே நம்பர் போட்டு நீங்கள் எடுத்துக்க முடியும். ரோடு எஃப்எம்பி எடுக்க தெரியலன்னா யார்கிட்டயாவது கேளுங்க, இல்லைனாலும் ரோடு எஃப்எம்பி நெசசிட்டி இல்லை, ஓகேங்களா. அடுத்தது வந்து உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ சாஃப்ட் காப்பியாக நீங்கள் இமேஜாக வச்சுக்கோங்க. பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ மட்டும் இமேஜ் ஃபார்மேட்டு, மற்றது எல்லாமே பிடிஎஃப் ஃபார்மேட்டில் நீங்கள் கன்வெர்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் டாக்குமெண்ட் வேற என்ன வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேரண்ட் டாக்குமெண்ட். ஸோ இந்த பேரண்ட் டாக்குமெண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் 2016க்கு முன்னாடி ரிஜிஸ்டர் பண்ண ஏதோ ஒரு பேரண்ட் டாக்குமெண்ட் இருந்தால் நமக்கு போதுமானது. இல்லை நான் 2021 பண்ணியிருக்கேன், 2017 ஒரு டாக்குமெண்ட் இருக்கு, அதை வைக்கலாம்னா முடியாதுங்க. 2016 அக்டோபர் மாதம் 10ஆம் தேதிக்கு முன்னாடி ரிஜிஸ்டர் ஆன ஏதோ ஒரு பேரண்ட் டாக்குமெண்ட் இருந்தால் அது போதுமானது. எதுக்காகனா அதனுடைய டேட் ஆஃப் ரிஜிஸ்ட்ரேஷன் மட்டும்தான் நமக்கு தேவை. ஸோ அதை மட்டும் என்ட்ரி பண்ணுறதுக்கு அந்த டாக்குமெண்ட்டோடைய டேட் ஆஃப் ரிஜிஸ்ட்ரேஷன் நமக்கு மஸ்ட்டுங்க. ஸோ இதெல்லாம் எடுத்து நீங்கள் சாஃப்ட் காப்பியாக கன்வெர்ட் பண்ணி வச்சுக்கிறீங்க. ஃபோட்டோவை தவிர, உங்களுடைய ஃபோட்டோவை தவிர மற்றது எல்லாத்தையுமே பிடிஎஃப்ல வச்சுக்காங்க, ஓகேங்களா. இந்த பேரண்ட் டாக்குமெண்ட்ல பிடிஎஃப் நீங்கள் பண்ணணுங்கிற நெசசிட்டி இல்லை, சாஃப்ட் காப்பியாக. ஸோ உங்களுடைய லேண்டு டாக்குமெண்ட், பட்டா, இசி, layout, அதுக்கப்புறம் வந்து எஃப்எம்பி, ரோடு எஃப்எம்பி உங்களுக்கு எடுக்க தெரிஞ்ச ரோடு எஃப்எம்பி. ஸோ இது எல்லாமே பிடிஎஃபாக பண்ணி வச்சுக்கோங்க. இந்த அப்ளிகண்ட் ஃபோட்டோ மட்டும் இமேஜ் ஃபார்மேட்டில் பண்ணி வச்சுக்கோங்க, இமேஜ் ஃபார்மேட்டில் இருக்கணுங்க. சரி, ரைட். எந்த லாகின்ல ரிஜிஸ்டர் பண்ணலாம் அப்படின்னா இந்த tcponline.tn.gov.in இதில் போனீங்கனாலும் ஆப்வியஸ்லி இந்த லிங்க்குக்கு தான் வரும். மூணாவது லிங்கை நம்ம கிளிக் பண்ணோம்னா இதுக்கு தான் வரும். அது என்னங்கிறத பார்ப்போங்க. ஸோ ஃபர்ஸ்ட் அந்த லிங்கை நான் கிளிக் பண்றேன். அதாவது tcponline.tn.gov.in அப்படிங்கிறத கொடுத்தேன்னா இந்த மாதிரி வெப்பேஜ் தான் ஓப்பன் ஆகும். So regularisation of unapproved layout, அதாவது ப்ரமோட்டர் கிட்ட இருக்கிறது எல்லாமே ரிஜிஸ்டர் பண்றதுக்கு இந்த சைட்டுக்குள்ள போகணும். So building orient, education institute ஓரியன்டாக அப்படி ரிஜிஸ்டர் பண்றதுக்கு இந்த website. So individual plot, single பிளாட்டை வந்து regularisation பண்றதுக்கு இந்த இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணணும். ஸோ இதை கிளிக் பண்ணீங்கன்னா ஆப்வியஸ்லி நாங்கள் கொடுத்துருந்தோங்க ரெண்டாவது வெப்சைட்டு சிங்கிள் விண்டோ போர்ட்டலுக்கான லாகின் வெப்பேஜுக்கு தான் நமக்கு போகுங்க. So online ppa.tn.gov.in/single-window-portal-web/login அப்படிங்கிற பேஜுக்கு தான் போகும். ஸோ இந்த பேஜுக்கு வந்துருச்சு. ஸோ இந்த பேஜில் வந்து நீங்கள் நியூ அப்ளிகண்ட் ரிஜிஸ்டர் அப்படிங்கிற இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிறது தான் கொடுக்கணும். ஏன்னா நீங்கள் நியூ அப்ளிகண்ட். ஸோ இதுக்குள்ளே நீங்கள் லாகின் பண்ணுறதுக்கு முன்னாடி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி தான் லாகின் பண்ண முடியும். ஸோ இந்த ஒரு லாகின் ஐடியை வச்சு உங்ககிட்ட ஒரு 6 லேண்ட் இருந்தாலும் 6 லேண்டுக்கும் நீங்கள் என்ட்ரிஸ் போட்டுக்கலாங்க. ஸோ இந்த இதை கிளிக் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ இதில் வந்து ஃபர்ஸ்ட் வந்து இங்கே மிஸ்டர் அப்படிங்கிறத கொடுத்துட்டு உங்களுடைய நேம் கொடுத்துருங்க. இந்த ஸ்டார் போட்டிருக்கலங்க, இந்த ஸ்டார் போட்டிருக்கிற எல்லாமே நீங்கள் கண்டிப்பாக ஃபில் பண்ணக்கூடிய டேட்டாஸ். ஸ்டார் இல்லாதது நீங்கள் பண்ணணுங்கிற நெசிட்டி இருக்காதுங்க. ஸோ அடுத்து லாஸ்ட் நேம் கொடுத்துக்கோங்க. யூசர் நேம் என்ன வேணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. உதாரணம் உங்கள் நேம் பிரபு அப்படின்னா யூசர் நேம் பிரபு அப்படிங்கிறத கொடுத்துக்கோங்க. ஸோ யூசர் நேம் வந்து ஆல்ரெடி இருக்கும் அப்படின்னா இந்த பிரபு 2005 அல்லது 2010 லைக் அந்த மாதிரி உங்களோட இதுக்கு கொடுத்துக்கோங்க. டேட் ஆஃப் பர்த் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட டேட் ஆஃப் பர்த் கொடுத்துட்டு அட்ரஸ் வந்து ஆதார் கார்டில் இருக்கிறத கொடுத்துருங்க. ஸோ என்ன ஸ்டேட் என்ன டிஸ்ட்ரிக்ட் அப்படின்னு கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணீங்கன்னா உங்களுடைய தாலுக்கு என்ன, வில்லேஜ் என்ன, உங்களுடைய பின்கோடு என்ன, உங்களோட மொபைல் நம்பர், ஃபோன் நம்பர் தேவையில்லை, ஸ்டார் கொடுக்கல பாருங்க. இமெயில் ஐடி மஸ்ட்டுங்க, ஆக்டிவா இருக்கிற இமெயில் ஐடி கொடுங்க. ஏன்னா அந்த மெயில் ஐடிக்கு தான் உங்களோட யூசர் நேம் பாஸ்வேர்டு போகுங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ வந்து JPG ஃபைலில் வந்து நான் பண்ணி வைக்க சொல்லியிருந்தேன். சூஸ் ஃபோட்டோன்னு கொடுத்தீங்கன்னா எங்கள் ஃபோட்டோவுக்கும் அதை செலக்ட் பண்ணுங்க, உங்களுடைய ஃபோட்டோ. ஸோ அதை கொடுத்து கிரியேட் அக்கௌண்ட் அப்படின்னு கொடுத்துட்டீங்கன்னா உங்களோட மெயில் ஐடிக்கு வந்து ஒரு சிட்டிசன் ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னு சொல்லி ஒரு மெயில் வருங்க. ஸோ அந்த மெயிலில் வந்து உங்களுடைய நேம் போட்டு கங்க்ராச்சுலேஷன், உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ரிஜிஸ்டர் ஆயிருக்கு, யூசர் நேம் இதுதான், பாஸ்வேர்டு இதுதான் அப்படின்னு சொல்லி அது கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த யூசர் நேம் பாஸ்வேர்டு வந்து திருப்பியுமே அதே மாதிரி அந்த சிங்கிள் விண்டோ போர்ட்டல் லாகின் பேஜுக்கு போய் யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்து ஸோ கேப்சாவை நீங்கள் டைப் பண்ணி லாகின் கொடுத்தீங்கன்னா பாஸ்வேர்டு வந்து அப்டேட் பண்ண சொல்லி கேட்கும். ஸோ பாஸ்வேர்டு வந்து அவங்க கொஞ்சம் கிரிட்டிக்கலாக கொடுத்துருப்பாங்க, நீங்கள் அதை சிம்பிளிஃபை பண்ணி ஈஸியாக கொடுத்துக்கோங்க. ஸோ ஒரு ஆல்ஃபபெட் கேப்ஸ், மீதி எல்லாம் ஸ்மாலு, ஒரு ஸ்பெஷல் கேரக்டர், அப்புறம் நியூமரிக்கல் நம்பர் 2 இப்படிங்கிற மாதிரி கொடுத்து பண்ணிட்டு திருப்பி எகெயின் வந்து அப்படியே கண்டினியூ ஆகும். அதை அப்டேட் பண்ணீங்கன்னா கண்டினியூ ஆகும். ஸோ கண்டினியூ ஆச்சுன்னா இப்படி தான் நமக்கு அந்த பேஜ் ஓப்பன் ஆகுங்க. ஸோ உங்களோட ஃபோட்டோ நேம் எல்லாம் டிஸ்பிளே ஆகும். ஸோ இந்த சைடு எல்லாமே நீங்கள் உங்களுடைய பில்டிங்கை வந்து நீங்கள் ஏதாவது அப்ரூவல் கொடுக்கணும்னாலும் இந்த இதை கொடுத்து நம்ம இமேஜ் டிராயிங் ஃபைல் அப்லோட் பண்ணி பண்ணுற ஸ்க்ரூட்னி எடுக்கிறது எல்லாமே இந்த ப்ராசஸ் தானுங்க. ஸோ இதுலேயே வந்து இந்த இதை அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கீழே வந்து சிங்கிள் plot regularisation இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா அப்ளிகேஷன் லிஸ்ட்னு இருக்கும், அதை நீங்கள் கிளிக் பண்ணணுங்க. ஸோ அதை கிளிக் பண்ணீங்கன்னா மேலே இந்த மாதிரி layout இமேஜ் போட்டு இந்த மாதிரி வந்திருக்கும். So no data available in table, எதுவுமே இது வரைக்கும் நான் என்ட்ரி பண்ணலை. இங்கே கிரியேட்டுன்னு இருக்குங்களா, இந்த கிரியேட்டுங்கிறது நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா இந்த கிரியேட் ஆப்ஷனுக்கு போவோம். இந்த ஆப்ஷன்ல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து அப்ளிகண்டோடைய டீட்டெயிலை ஃபீட் பண்ற மாதிரி தான் வரும். இந்த அப்ளிகண்டோடைய டீட்டெயில வந்து ஆல்ரெடி நீங்க கொடுத்துருப்பீங்க லாகின் பண்றதுக்கு, அதனால டிஃபால்ட்டா இது வந்து உட்காந்துக்குங்க. ஸோ அடுத்து வந்து இந்த முன்னாடி இருக்கிற இந்த டைப் மட்டும் நாம சூஸ் பண்றதா இருக்கும். அப்ளிகண்டோடைய டைப் டாக்குமெண்ட்ல நீங்க ஒருத்தர் தான் இருக்கீங்களா, ரெண்டு பேர் இருக்கீங்களா? ஸோ ஒருத்தர் இருக்கோம்னா இன்டிவிஜுவல், ரெண்டு பேர் இருக்கோம்னா ஜாயின் வெஞ்சர் அப்படின்னு நம்ம இதுல கொடுக்கணுங்க. ஸோ இன்டிவிஜுவல்னா இன்டிவிஜுவலை கொடுத்துட்டு மீதி டேட்டாலாம் செக் பண்ணிட்டு சேவ் அப்ளிகன்ட் டீட்டெயில் அப்படின்னு கொடுத்துருங்க. சேவ் அப்ளிகன்ட் டீட்டெயில் கொடுத்தோடனே அடுத்து plot டீட்டெயில்குள்ள போயிடும். ஸோ plot டீட்டெயில வந்து ஃபர்ஸ்ட் வந்து இந்த plot டீட்டெயில வந்து உங்களுடைய plot நம்பர் என்ன, உதாரணம் 8னா 8ன்னு கொடுங்க. இல்லை எனக்கு வந்து ஒரு முன்னாடியெல்லாம் போட்ட plot ல வந்து நம்பர் இல்லை அப்படின்னா அதுக்கு 0ன்னு கொடுத்துக்காங்க, நோ இஷ்யூ. அடுத்து வந்து என்ன டிஸ்ட்ரிக்ட், என்ன தாலுக்கு, என்ன சிட்டிக்குள்ள வருது, வில்லேஜுக்குள்ள வருதுங்கிறத கொடுத்துருங்க அந்த plot. ஸோ அடுத்து வந்து பிளாட்டோடைய அட்ரஸ் அப்படின்னா பிளாட்டோட அட்ரஸ்னா அந்த பிளாட்டை பர்டிகுலராக சொல்றதுக்கு சர்வே நம்பர் அடிப்படையில தான் சொல்லுவோம். ஸோ என்ன சர்வே நம்பர், என்ன சப்டிவிஷன் நம்பருங்கிறத மென்ஷன் பண்ணிருங்க. இப்போ உதாரணம் 153 ரீசர்வே நம்பர் 153/3B அப்படின்னா 3Bன்னு கொடுங்க, /3Bன்னு. ஸோ பிளாட்டோடைய அட்ரஸ் என்ன தாலுக்கு சேர்ந்தது அதெல்லாம் இந்த டீட்டெயில் இதில் கொடுத்துக்காங்க. நம்பியூர் இந்த மாதிரி கொடுத்துக்காங்க. அதுக்கான பின்கோடு, ஸோ என்ன இதில் வருது, டவுன் பஞ்சாயத்தா, கார்பரேஷனா, முனிசிபாலிட்டியா, இதெல்லாம் கொடுத்து இந்த ரூரல் பஞ்சாயத்துனா ரூரல் பஞ்சாயத்து. ஸோ அதுக்கான லோக்கல் பாடி என்ன அப்படிங்கிறது அதுலேயே டிஃபால்ட்டாக காட்டும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா அதனுடைய ஆஃபீஸோட அட்ரஸ் இதில் காட்டுங்க. ஸோ அதுக்கப்புறம் கீழே வந்தீங்கன்னா என்ன சர்வே நம்பர், ஸோ ரெவென்யூனா ரெவென்யூ, டவுனுக்குள்ளேனா டவுனுக்குள்ள ரெவென்யூ நம்மளுது. அடுத்து வந்து சர்வே நம்பர் கேட்டகரி நியூவா ஓல்டான நியூ நம்ம சர்வே நம்பர் தான் போட்டுருவீங்க. ஸோ நியூ. ஸோ லேண்டுடைய கிளாசிஃபிகேஷன் ஆல்வேஸ் ட்ரை தான், வெட்டு நம்ம கொடுக்கக்கூடாதுங்க, ட்ரை தான் சூஸ் பண்ணணும். ஸோ ட்ரை கொடுத்துருங்க. அடுத்து regularisation டைப் layout அது டிஃபால்ட்டாக இருக்கும். ஸோ plot லைஸ் ஆன் வந்து ஹில் ஏரியாவா இல்லை பிளெயின் ஏரியாவான் இருக்கும். நீங்கள் பிளெயின் ஏரியா கிளிக் பண்ணுங்க. இதெல்லாமே நான் கிளிக் பண்ணி வச்சிருக்கேன், அதனால நமக்கு இந்த மாதிரி கலர்ல காட்டுதுங்க. ஸோ அடுத்து வந்து திருப்பி அந்த சைட்டோடைய டீட்டெயில் தான். ஸோ சைட்டோடைய சர்வே நம்பரு, அதனுடைய subdivision number, number of plot, எத்தனை plot, டிஃபால்ட்டாக ஒரு பிளாட்டுங்க. ஸோ இது வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்காக நான் டேட்டா என்ட்ரி பண்ணியிருக்காங்க, அதனால சதுரடி வந்து கம்மியாக போட்டிருக்கேன் ஸ்கொயர் ஃபீட்டு. ஸோ உங்களுக்கு எத்தனை சதுரடின்னு பத்திரத்தில் இருக்கும். இப்போ 2 சென்ட்னா 2 சென்ட் இன்ட்டு 435.6 போட்டிங்கன்னா சதுரடி தெரிஞ்சிடும். ஸோ அதை நீங்கள் போட்டுருங்க. ஸோ அதை போட்டிங்கன்னாவே டிஃபால்ட்டாக எவ்வளோ சதுர மீட்டர்னு இதில் காட்டிடும். இதில் இன்னொரு விஷயம் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. இன்கேஸ் உங்களுடைய டாக்குமெண்ட்டு பட்டால வேரியேஷன் இருக்கு அப்படின்னா எது லீஸ்டா இருக்கோ அதை நீங்க வச்சுக்கோங்க. பத்திரத்துல எது இருக்கோ அதை வச்சுக்கோங்க. ஏன்னா பத்திரத்தை வச்சுதான் நான் போட்டேன் அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் plot ரிஜிஸ்ட்ரேஷன் டேட் 2016க்கு முன்னாடி 10வது மாசங்க ரிஜிஸ்டர் ஆனது ஏதோ ஒரு டேட் அந்த டாக்குமெண்ட் இருக்குது அப்படின்னா அந்த டாக்குமெண்ட்டுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் டேட்டை போட்டுக்கோங்க. ஓகேங்களா? இல்லை கொடுத்ததெல்லாம் என்ன டீட்டெயில் கொடுத்துருக்கேன் இந்த டேட் அப்படின்னா நீங்க அதுல குழப்பமே வேண்டாம். ஸோ 2016க்கு முன்னாடி இருக்கிற டேட்டை நீங்க கொடுத்தா போதுமானது. இந்த லேண்ட் வந்து ரிஜிஸ்டர் ஆன டேட் நான் கொடுத்துருக்கேன் பாருங்க, 2/6/2016, 10வது மாசத்துக்கு முன்னாடி நமக்கு 2016ல என்ன டேட் இருந்தாலும் அதை கொடுத்துருங்க. கொடுத்துட்டு சேவ் plot டீட்டெயில் அப்படிங்கிறத கொடுத்துருங்க.
ஸோ ஃபர்ஸ்ட் அப்ளிகன்ட் டீட்டெயிலை சேவ் பண்ணிட்டோம், அடுத்து plot டீட்டெயில் சேவ் பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் தான் டாக்குமெண்ட்டோடைய செக் லிஸ்ட்டுங்க. ஸோ நான் ஆல்ரெடி பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணி வைக்க சொல்லியிருந்தேன்லங்க, அந்த டாக்குமெண்ட் தான். ஸோ layout டாக்குமெண்ட், உங்களுடைய சைட் layout டாக்குமெண்ட் பிடிஎஃபாக இருக்கும். சூஸ் கொடுத்தீங்கன்னா அந்த ஃபைலை செலக்ட் பண்ணதுக்கப்புறம் அப்லோடுங்கிறத கொடுத்துருங்க. அடுத்து வந்து உங்களுடைய டாக்குமெண்ட், பிளாட்டோடைய ஓனர்ஷிப் டாக்குமெண்ட்டு. ஸோ அதை சூஸ் கொடுத்து அந்த ஃபைலையும் வச்சுட்டு அப்லோடுன்னு கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் இந்த FMB road sketch additional document எல்லாம் மேண்டேட்டரி இல்லைங்க, இருந்தாலும் நீங்கள் கொடுத்துக்கலாம். எஃப்எம்பி கொடுத்து வச்சுக்கோங்க, அப்லோடு கொடுத்துருங்க. திருப்பி ரோடு வித் இருந்தால் கொடுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. அடிஷ்னல் டாக்குமெண்ட்டில் ஏதாவது பட்டா, இசி இதெல்லாமே நீங்கள் அப்லோடு ரெண்டையும் பேரலாக செலக்ட் பண்ணி கூட அப்லோடு கொடுத்துக்கலாங்க. ஸோ அப்லோடு கொடுத்துட்டு கீழே வந்து சேவ் டாக்குமெண்ட் டீட்டெயில் அப்படின்ட்டு இருக்கும், அதை நீங்கள் கொடுத்துக்கலாம். இதுலேயே கீழே பாருங்க, அவன் நோட்டுன்னு சொல்லி கொடுத்துருக்கான் பாருங்க. 2016க்கு முன்னாடி நமக்கு ரிஜிஸ்டர் பண்ண டேட்டா தான் நம்ம அதில் மென்ஷன் பண்ற மாதிரி கொடுத்துருப்பான். நெக்ஸ்ட் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டிக்ளரேஷன். ஸோ டிக்ளரேஷன்ல நீங்க இந்த இதுல நீங்க பேரண்ட் டாக்குமெண்ட் இது எல்லாத்தையுமே அடிஷனல் டாக்குமெண்ட்டா என்ரோல் பண்ணிருங்க. அந்த 2016க்கு முன்னாடி ரிஜிஸ்டர் ஆயிருந்தது இல்லைங்க, அந்த டாக்குமெண்ட்டை நீங்க என்ரோல் பண்ணிருங்க. ஸோ நெக்ஸ்ட் கொடுத்தீங்கன்னா டிக்ளரேஷன் இந்த மூணையுமே நீங்க டிக் பண்ணிருங்க. ஸோ டிக் பண்ணி சேவ் டிக்ளரேஷன் டீடைல்ஸ் அப்படின்னு கொடுத்துருங்க. கொடுத்தீங்கன்னா சப்மிட் அப்ளிகேஷன் ஆப்ஷன் வரும். அதை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா அப்ளிகேஷன் வந்து இப்படி இந்த மாதிரி சப்மிட் ஆயிரும். ஸோ இதை வந்து நீங்க டவுன்லோடு பண்ணி, அதாவது உங்களோட இசைன் இல்லாமே நீங்க டவுன்லோட் பண்ணி அந்த லெட்டர் எப்படி இருக்குன்னு ப்ரிவ்யூ பார்த்துக்கலாம், இல்லை செக் பண்ணிக்கிறதுக்காகங்க. அதுக்கப்புறம் நீங்க என்ன பண்ணிக்கலாம், இசைன் நீங்க கிளிக் பண்ணணும். இந்த இசைன் அப்படின்னா ஆதார் வெரிஃபிகேஷனுக்குள்ள அந்த பேஜுக்குள்ள போகும். ஸோ இந்த மாதிரி வரும். உங்களுடைய ஆதார் நம்பர் கொடுத்து கெட் ஓடிபி அப்படின்னு கொடுத்தீங்கன்னா ஓடிபி நம்பர் வந்துடும். அந்த நம்பர் கொடுத்து கீழே டிக்ளரேஷன் டிக் பண்ணிட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா இசைன் வந்து அதுக்குள்ள என்ரோல் ஆயிருங்க. ஸோ இசைன் என்ரோல் ஆயிருச்சுன்னா மேக் பேமெண்ட் அப்படிங்கிற இந்த ஒரு ஆப்ஷன் வந்துடும். ஸோ இதுல இந்த ஐ சிம்பிள் இருக்குல்லங்க, கண் சிம்பிள், இதை கிளிக் பண்ணீங்கன்னா நீங்க உள்ள போய் பார்த்துக்கலாம் டாக்குமெண்ட் எல்லாமே பக்காவா இருக்கான்னு. இப்போ நான் இதை கிளிக் பண்ணேன்னா எனக்கு இந்த மாதிரி வரும். plot டீட்டெயிலு எல்லாமே கரெக்டாக கொடுத்துருக்கேன்னு செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் டாக்குமெண்ட்டையும் கிளிக் பண்ணி எல்லாமே கரெக்டாக அப்லோட் ஆயிருக்கா அப்படிங்கிறதையும் செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இன்கேஸ் இதில் ஏதாவது ஃபால்ட் இருக்கு அப்படின்னா இந்த இடத்துல நீங்கள் மேக் பேமெண்ட் பண்ணாமல் விட்டுருங்க. ஓகே, திருப்பியும் இதில் வந்து ஒரே லாகின்ல வந்து நீங்கள் என் நம்பர் ஆஃப் என்ட்ரிஸ் போடலாம். ஸோ அடுத்த என்ட்ரியில வந்து கரெக்டாக நீங்கள் பார்த்து செக் பண்ணி போட்டுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் இந்த மேக் பேமெண்ட்டை வந்து நான் கிளிக் பண்ணேன்னா இதில் மேலே பேக் ஆப்ஷன் இருக்கும். அதில் வந்தோம்னா திருப்பியுமே இந்த இதுக்கு போயிடும். இதில் நீங்கள் மேக் பேமெண்ட் அப்படின்னு கிளிக் பண்ணீங்கன்னா ஸோ இந்த மாதிரி வரும். மேலே வந்து please confirm to redirect payment gateway அப்படின்னு இருக்கும். இதை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா ஸோ இந்த இது ஆப்ஷனுக்கு வருங்க.
உங்களுடைய எல்லா இதுவுமே டீட்டெயில் கொடுத்து 500 ரூபாய் கட்டுற மாதிரி வரும். கீழே வந்து நீங்கள் சப்மிட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா அடுத்து வந்து அந்த UPID, debit card, credit card அந்த ஆப்ஷனுக்கு போகும். நீங்கள் ஸ்கேனர் கொடுத்து கூட நீங்கள் ஸ்கேன் பண்ணி அப்படியே அந்த 500 ரூபாய் கட்டிக்கலாம். கட்டின உடனே சேம் திருப்பியும் இந்த இடத்துல வந்து என்ன ஆயிருன்னா டவுன்லோட் ஆப்ஷன் வந்துருங்க. ஓகேங்களா? டவுன்லோட் ஆப்ஷன்னா அந்த அக்னாலேஜ்மெண்ட் டவுன்லோட் பண்ணுறது வந்துடும். ஸோ அந்த அக்னாலேஜ்மெண்ட் டவுன்லோட் பண்ணால் இந்த மாதிரி தான் இருக்குங்க. ஸோ உங்களோட டீட்டெயில் எல்லாமே போட்டு அந்த 500 ரூபாய் கட்டினது, சர்வே நம்பர் டீட்டெயில்ஸ் எல்லாம் போட்டு வந்திருக்குங்க. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க. ஸோ என்னோட கான்டாக்ட் நம்பர் இருக்கு, கால் பண்ணுங்க, நான் கண்டிப்பாக சொல்கிறேன். தேங்க்யூங்க.